ஆயிலியன் நட்சத்திர அன்பர்களே, அதாவது பிறந்த லக்கணம், பிறந்த தேதி, பிறந்த நேரம் தான் நம்முடைய கர்மாவை தீர்மானம் பண்ணும். ஒண்ணு இல்லை, நம்ம உடம்புல 9 நவகிரக கோள்கள் இயங்குது. எந்த வயசுக்கு அப்புறம் எந்த கிரகத்துடைய திசை வரும், எந்த கிரகத்துடைய புத்தி வரும் தான் நட்சத்திரத்தை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். பொதுவா பாருங்க, அந்த ஆயிலிய நட்சத்திரம் பொதுவாகவே எப்போதுமே சரி, இது புதனுடைய ஆதிக்கம் பெற்றவங்க. காதல் உணர்வுகள் ஒரு சுறுசுறுப்பா ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தா எப்போதுமே சுறுசுறுப்பு இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இளமையான தோற்றத்தை நீங்க பார்க்கலாம், வயசான மாதிரி ஒரு தோற்றம் நீங்க பார்க்க முடியாது. கணக்கர், ஆடிட்டர், எடிட்டர் எல்லாமே இந்த புதன் தான். ஒரு மனிதனுக்கு புதன் இயங்காம அறிவு இல்லாம யாருமே வாழ முடியாது. உங்க லக்னத்துல இருந்து புதன் பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா சூப்பரான யோகம். கேது ஒரு மனிதனுக்கு வந்தா கண்டிப்பா மருத்துவமனைக்கு போயிடுவாங்க. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு அம்மன் அருள் டிவில பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே கமெண்ட்ல கேட்கக்கூடிய ஒரே பலன் நட்சத்திர பலன். Amman Arul TV video பார்க்கணும் எல்லாருமே பொதுவா அந்த நட்சத்திரத்தை தான் எல்லாருமே கடைசி மட்டும் வீடியோ பார்ப்பீங்க. தனித்தனியா நட்சத்திர பலன் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கான பலன் தாங்க இந்த நட்சத்திர பலன். இது வருஷம் ஃபுல்லா நீங்க இந்த வீடியோ எடுத்து பார்த்துக்கலாம். உங்களுடைய நட்சத்திரத்துடைய குணம், நீங்க இப்படிதான் இருக்கணும், இந்த வேலை பார்க்கணும், இந்த படிப்பு படிக்கணும், இது சம்மந்தமா போகணும், இது சம்மந்தமா போகக்கூடாது, எல்லாமே இந்த வீடியோக்குள்ள நம்ம கொடுக்குறோம். அதாவது நட்சத்திரங்கிறது நம்முடைய கேரக்டர், நம்ம என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது எல்லாமே நட்சத்திரத்தை வச்சு கண்டிப்பா துல்லியமா எடுக்க முடியும். இதுல நான் ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் என்னுடைய ஆராய்ச்சியில உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதாவது தசாபுத்தி. உங்களுக்கு சொல்லுவாங்க நட்சத்திரத்தை வச்சு இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும் இது நடக்காதுன்னு, இதுக்குள்ள பலனும் இதுல இருக்குது. தயவு செய்து உங்க ஜாதகத்துல லக்னத்தை மையமா வச்சு இந்த நட்சத்திர அதிபதிகள் எல்லாமே நல்லா இருக்காங்களா, ஒவ்வொரு திசையுடைய நட்சத்திர அதிபதிகள் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுத்தா நட்சத்திர பலன் 100க்கு 100% மாறாது. இந்த பலன் உங்க வாழ்க்கையுடைய ரகசியத்தை இப்ப இந்த வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். அன்பார்ந்த கடகராசில பிறந்த ஆயிலியன் நட்சத்திர அன்பர்களே, பொதுவாக கடகராசிங்கிறது காலபுருஷனுக்கு 4வது ராசி. இதுல ஃபுல்லா பாருங்க, இந்த ஆயிலியன் நட்சத்திரம் ஃபுல்லா 4 பாதம் வரும். அப்ப ஆயிலிய நட்சத்திரத்துல பிறந்தவங்க தயவு செய்து இந்த வீடியோ ஃபுல்லா பதிவா நல்லா பாருங்க. ஏன்னா உங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ. ஏன்னா இது வருஷம் ஃபுல்லா இந்த நட்சத்திரத்தை வச்சு நீங்க கண்டுபிடிச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படியான குணம், நீங்க என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னா நட்சத்திரத்தை தான் சொல்ல முடியும். இதையும் தாண்டி இப்ப ஆயில்யத்துல பிறந்தா இதையும் தாண்டி நீ என்னம்மா கவனிக்கணும், உங்க ஜாதகத்துல நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, இப்ப நட்சத்திர பலன் பார்க்கணும், நட்சத்திரத்தை மட்டும் நீங்க மென்ஷன் பண்ணக்கூடாது, உங்க ஜாதகத்தையும் இதை மேட்ச் பண்ணி பார்த்துக்கணும். அதாவது பிறந்த லக்கணம், பிறந்த தேதி, பிறந்த நேரம் தான் நம்முடைய கர்மாவை தீர்மானம் பண்ணும். ஒண்ணு இல்லை, நம்ம உடம்புல 9 நவகிரக கோள்கள் இயங்குது. எது நல்ல கிரகமோ அது நல்ல விஷயத்த கொடுக்கும். அதுல அவங்க பெரிய ஆளா இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் பாருங்க, ஒவ்வொரு துறையில பெரிய ஆளா வர்றாங்க பாத்தீங்களா? இது எல்லாமே நவகிரகத்தோடைய கோள்களுடைய நல்ல ஒரு பலமான கிரகம் இருந்தா தான் அது அதுல பயங்கரமா வர முடியும். அப்ப இது பொதுவான நட்சத்திரங்கிறது உங்களுடைய குணம். எப்படி உங்களுடைய குணம் எந்த வயசுக்கு அப்புறம் எந்த கிரகத்துடைய திசை வரும், எந்த கிரகத்துடைய புத்தி வரும்னா நட்சத்திரத்தை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் அந்த நட்சத்திரத்துடைய திசை வருது, இந்த புத்தி வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இது நடக்கும், இது நடக்காது அப்படின்னா உங்க நட்சத்திர அதிபதியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தர் நட்சத்திர அதிபதியை வச்சுதான் சொல்லுவாங்க. அதான் திசா புத்திங்கிறது. அப்ப இது ரெண்டையும் நம்ம மேட்ச் பண்ணிக்கணும். எதை? நம்முடைய விதி ஜாதகத்தையும் மேட்ச் பண்ணிக்கணும். இப்ப சொல்லக்கூடிய நட்சத்திரம் சொல்றேன் பாத்தீங்களா, இதையும் மேட்ச் பண்ணி தான் ஒரு கரெக்டான ஒரு பலனை கொடுக்க முடியும். அதனால இது ஒரு பொது பலனா எடுக்கு. பொதுவா பாருங்க, அந்த ஆயிலி நட்சத்திரம் பொதுவாவே எப்போதுமே சரி, இது புதனுடைய ஆதிக்கம் பெற்றவங்க. எப்படி புதனுடைய ஆதிக்கம்? புதன்னா என்ன? அறிவு. நல்லா பாருங்க, அறிவு. எந்த வேலையுமே டக்குன்னு அந்த புரிஞ்சக்கூடிய அறிவு இருக்கு பாத்தீங்களா, இதான் புதனுடைய வேலை. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி ரெட்ட குணம் அவங்கள்ட்ட நீங்க பார்க்கலாம். பொதுவா நான் ஜென்ரலா சொல்றேன், இந்த நட்சத்திர குணம் ரெட்ட குணம் இருக்கும். பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. இந்த அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாத்துலயும் பயங்கரமா இருக்கும். இந்த செல்போன் சம்பந்தப்பட்ட விஷயம், ஐடிஐ, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அடுத்து எழுத்துக்கணிதம் சம்பந்தப்பட்டது, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா மெயின் அந்த கலைத்துறை, இது எல்லாமே இவங்க அதிகமாக இருப்பாங்க. புத்தி அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே பயங்கரமா இருப்பாங்க. இந்த செய்தித்துறை, பத்திரிகை துறைனா இருக்கு பாத்தீங்களா, இதுல எல்லாமே இந்த ஆயில் நட்சத்திரம் எடுத்துருங்க. செய்தித்துறை, பத்திரிகை துறை, காதல் உணர்வுகள், ஒரு சுறுசுறுப்பா ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தா எப்போதுமே சுறுசுறுப்பு இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இளமையான தோற்றத்தை நீங்க பார்க்கலாம். வயசான மாதிரி ஒரு தோற்றம் நீங்க பார்க்க முடியாது. நீங்க ஆயில்யத்துல பிறந்திருக்கீங்கன்னா கண்டிப்பா பாருங்க, இந்த தோற்றம் அதிகமா இருக்கும். நுட்பமான வேலை, இந்த இதுலயுமே ஒரு பயங்கரமான அந்த அறிவை வச்சு ஒரு நுட்பமான வேலை இருக்கு பாத்தீங்களா, உன் மூளைக்கு வேலை கொடு, இந்த வேலை எல்லாமே இவங்க கண்டிப்பா பார்ப்பாங்க. ஆராய்ச்சியாளர்கள், பத்திரிகையாளர்கள், பிரஸ் மீட்டு எல்லாமே இதுதான். கணக்கர், ஆடிட்டர், எடிட்டர் எல்லாமே இந்த புதன் தான். ஒரு மனிதனுக்கு புதன் இயங்காம அறிவு இல்லாம யாருமே வாழ முடியாது. அப்படிப்பட்ட நட்சத்திரம் தான் ஆயிலிய நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இது கடக ராசியில வர்றதுனால கொஞ்சம் அன்பான குணம் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. எப்படி எடுத்தவன ஒருத்தருக்கு டக்குன்னு உதவி பண்ணக்கூடிய குணம் இவங்ககிட்ட ஃபர்ஸ்ட் இருக்குங்க. இதாங்க ஆயிலிய நட்சத்திரம். விட்டு கொடுத்து போவாங்க. இப்ப இது பொதுவான குணத்தை எடுத்துட்டோமா, இதுல ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, 5 பேரும் ஒரே மாதிரி இருக்கா? இருக்காதுல்ல. ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கேரக்டரா இருப்பாங்க. அந்த கேரக்டர் வந்து அந்த பாதம் வச்சு கண்டுபிடிச்சுக்கலாம். 4 பாதம் வருதா, 4 பாதத்துல நீங்க எத்தனாம் பாதத்துல பிறந்துறீங்க? ஆயில் நட்சத்திரத்துல 1ஆம் பாதமா, 2ஆம் பாதமா, 3ஆம் பாதமா, 4ஆம் பாதமா, இதை வச்சு இன்னும் துல்லியமா நம்ம எடுக்கலாம்.
இப்போ ஒண்ணும் இல்லை, இப்போ உங்க ஜாதகத்துல போட்டிருப்பாங்க ஆயிலி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்திருக்கீங்கன்னா இவங்க எப்போதுமே சரி தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னைத்தானே அர்ப்பணிக்கக்கூடிய கேரக்டரா மாறிடுவாங்க. எப்போதுமே ஒரு 10 பேருக்கு புத்திமதி சொல்றாப்புல உடைய குணங்கள் இருக்கும். நல்ல அறிவு சார்ந்த விஷயத்துல பயங்கரமா இருக்கும். பயங்கரமான அறிவான குணம் இவங்களை நீங்க நிறைய எதிர்பார்க்கலாம். நிறைய கலைஞர்கள், குடும்பத்துல தந்தை தாய் மாதிரி இருந்து தன்னுடைய குடும்பத்தை பார்க்கக்கூடிய குணம் இந்த ஆயிலி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்திருக்காங்க பாத்தீங்களா. ஒரு மதிப்பு மரியாதை கூட இருப்பாங்க. எதுலையுமே நீதி நேர்மையான குணம் இருக்கும், பயங்கரமான திறமையான குணம் இருக்கும். 10 பேர் மதிக்கிறாப்புல இருக்கும். அதிகமா ஆன்மீக சம்மதத்தை அதிகமா ஈடுபடுவாங்க. தன்னுடைய குடும்பத்தை எடுத்து இவங்க தாய் தந்தை மாதிரி பார்ப்பாங்க. இதான் ஆயில்ய நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்தவங்க. நிறைய பேர் ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை பார்க்கறது, கணித சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கறது, வெளிநாடு வெளியூர்ல போய் வேலை பார்க்கறது, இது மாதிரி ஒரு பயணங்கள் மூலமாக வருமானம் திட்டுறது எல்லாமே இந்த நட்சத்திரத்துல பிறந்தா கண்டிப்பா இருப்பாங்க. மெயினா மருத்துவத்துல இந்த தோல் டாக்டர், ஸ்கின் டாக்டர் சார்ந்த விஷயத்துல போறது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஆடிட்டர், கணக்கர் சார்ந்த விஷயம், பெரிய பெரிய ஒரு தொழில் துறையில பயணக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க பயங்கரமா இருக்கும். இவங்களுக்கு எவ்வளவு ஒரு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை பெருசா எதிர்பார்க்காம அந்த டக்குன்னு அதை ஜெயிக்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட பயங்கரமா இருக்கும். இப்ப ஒரு 10 பேருக்கு புத்திமதி சொல்றாப்புல அந்த ஆயில்ய நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. இதுல 2ஆம் பாதத்துல பிறந்தவங்க பாத்தீங்களா, இவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்கள்ட்ட கொஞ்சம் பதஷ்ட குணம் நிறைய இருக்குங்க. எடுத்து பாருங்க. நீங்க ஆயில்ய நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல பிறந்தீங்கன்னா உங்களுடைய குணத்தை எடுத்து பாருங்களேன், கொஞ்சம் படபடப்பா இருப்பீங்க, எல்லா விஷயத்துலையும் ஃபாஸ்டா இருப்பீங்க. இந்த முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு ஓடுன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி அந்த முந்திக்கிட்டு அந்த வேலையை சீக்கிரம் எப்படா நம்ம போய் முடிக்கணும் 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 இந்த ஆயில்ய நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல பிறந்தா கண்டிப்பா இருப்பா. சொந்த தொழில் பண்ற எண்ணம் உங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்ம சொந்த கால நிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஆயில்ய நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல பிறந்தவங்க. இவங்க பிறந்த அப்புறம் பாருங்க, ஒரு கர்மா குடும்பத்துல நடந்திருக்கும் பாருங்க. யாராச்சும் இறந்து போறதோ பண்றதோ அந்த கர்மா வேலை செய்யும் இந்த 2ஆம் பாதத்துல பிறந்தவங்க. அது மாதிரி ஒரு அமைப்பை சந்திக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். இவங்க சொந்த கால நிற்கக்கூடிய தைரியம் இருக்கும். மெயினா நிறைய பேர் பாருங்க, இந்த 2ஆம் பாதத்துல பிறந்தவங்க அதிகமா இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் சரி, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சரி, வெளியூர்லயும் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சரி, நிறைய பேர் ஈடுபாடு பண்ணக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்து வேலையும் சரி, மெக்கானிக்கல் இது சம்பந்தப்பட்ட துறைகள், அடுத்து அறிவு சார்ந்த சில பாருங்க, இந்த புதன் சம்பந்தப்பட்ட விஷயம், கணக்கு, அக்கௌண்ட்ஸ், இந்த துறையும் சரி நிறைய பேர் பயன்பெரிய நபராக இருப்பாங்க. மருத்துவத்துக்கு நிறைய பேர் இருக்கக்கூடிய அமைப்பு இதுல அதிகமா வாய்ப்பு இருக்கும் இந்த 2ஆம் பாதத்துல பிறந்தவங்க. அடுத்து இந்த 3ஆம் பாதத்துல பிறந்தவங்க பாத்தீங்களா, இவங்க ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்களை யாருமே மாற்ற முடியாது, யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. இந்த 3ஆம் பாதத்துல பிறந்தவங்க பயங்கரமான பிரம்மாண்டமான கற்பனை, கற்பனைக்கு நீங்க தான் அதிபதி. நிறைய கலைகள், கற்பனை, புத்திசாலி, அறிவு, ஞானம் பயங்கரமா இருக்கும். ஒரு விஷயத்த முடிவு பண்ணா பின்வாங்க மாட்டாங்க. இவங்க எங்க போனாலும் ஒரு மதிப்பு மரியாதை எதிர்பார்ப்பாங்க. இவங்களை மதிச்சாதான் இவங்க மத்தவங்களும் மதிப்பாங்க. யார் ஆயில் நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல பிறந்தவங்க நீ எடுத்து பாருங்க, அவருடைய கேரக்டர் பிரம்மாண்டமான ஹார்ட் ஒர்க் போடுவாங்க.
எப்படி பிரம்மாண்டமான ஹார்ட் ஒர்க்கு, மேல் படிப்பு, பட்ட படிப்பு, வெளிநாடு படிப்பு, வெளியூர் படிப்பு, லாபம், வருமானம், காசு, பணம், இன்கம், இதை பத்தியே உங்களுடைய மனசுல சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம சேமிக்கணும் சேமிக்கணும், இன்கம் தேடணும் தேடணும்னு சொல்லி நிறைய எண்ணம் மனசுல ஓடிட்டே இருக்கும். யாரு? ஆயில் நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க. வட்டி தொழிலாம் இவங்க தான் பண்ணுவாங்க, குடும்ப வாங்க பிசினஸ் பண்ணுவாங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுவாங்க, பெருங்கொண்ட பணத்துல ஈடுபாடு பண்ணுவாங்க. நிறைய பேர் பாருங்க இதுல படிப்புகளில் பெரிய லெவலுக்கு போவாங்க. ஆயில் நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க. இதெல்லாம் ஜாதகத்துல அவங்களுக்கு புதன் நல்லா இருந்தா நான் சொல்லக்கூடிய விஷயம் 100க்கு 100% மாறாது. இதே பாருங்க, ஆயில் நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க பயங்கரமான திறமையான குணம். ஆளுக்கு தலை தன்னை மாத்திப்பாங்க. ஆனா இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாரையும் கெஸ் பண்ண ரெட்ட குணம் இருக்கும். பிறண்டு பிறண்டு பேசுவாங்க எல்லா விஷயத்தையும். ஒரு ஸ்டெடியா அவங்களால முடிவு எடுக்க முடியாது. நிறைய வெளிநாட்டுல இருப்பாங்க, வெளியூர்ல இருப்பாங்க, சொந்த ஊரை விட்டு வெளியில போய் பிசினஸ் பண்ணுவாங்க, வேலை பார்ப்பாங்க, படிப்பாங்க. மெயினா மருத்துவம், பயணங்கள் மூலமாக காசு நிறைய தீட்டுவாங்க. எப்படி ஓடி ஓடி ஒரு கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போய் சம்பாதிக்கிறது பண்றது எல்லாமே இருக்கும். வெளிநாடு ஆசை நிறைய இருக்கும், வெளியூர் ஆசை நிறைய இருக்கும், நிறைய ஒரு புத்திசாலி குணம் இருக்கும், பயங்கர கலைகளை விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. யார்? இந்த ஆயில் நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க. அறிவு சார்ந்த விஷயம், கலைகள், இந்த நுட்பமான இந்த சிற்பி கலை, ஓவியம், இதெல்லாம் அதிகமா ஈடுபாடு பண்ணுவாங்க. எல்லா கலையும் ரசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய குணம் அவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப இந்த 4 பாதத்துடைய குணத்தை எடுத்துட்டோம். இப்ப நட்சத்திரத்தை பிரகாரம் திசை புத்தின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு சொல்லுவாங்க இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருது, இது நல்லது பண்ணுது கெட்ட பண்ணுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா. இதுல வரக்கூடிய முதல் உங்களுக்கு திசைனா புதன் திசை தான். உங்க லக்னத்துல இருந்து புதன் பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா சூப்பரான யோகம். ஆரம்பத்திலே படிப்பு கல்வியில பெரிய லெவலுக்கு போயிடுவாங்க. யாரு? ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதே புதன் கெட்டு போயிருந்தனா ஆரம்ப படிப்பு பள்ளியே கண்டிப்பா அப்படியே மந்தமாயிரும். எப்படி புதன் திசை வரும்பொழுது கொஞ்சம் பெற்றோருக்கு நிறைய கஷ்டத்தையும் கொடுக்கும், ஒரு சில பேருக்கு ஒரு சிரமத்தையும் கொடுக்கும். கடன், பகை, எதிரி இதெல்லாம் ஒரு குடும்பத்துல காட்டக்கூடிய அமைப்பு ஒரு மந்தமான தன்மை கொடுத்துரும். புதன் நல்லா இருந்துட்டால் இவங்க பெரிய அளவுக்கு போயிடுவாங்க. நல்லா ஒரு குழந்தை புத்திசாலியா இருக்கும், அறிவாற்றலா இருக்கும், திறமையான இருக்கும், நல்லா படிக்கும், எல்லா ஞாபக சக்தி இருக்கும், நல்லா குழந்தை திறமையான குணம் இருக்கும். எது வரைக்கும்? 16 வருஷம் வரைக்கும். சரி, 17 வருஷம் இந்த புதனுடைய திசை வரும். அடுத்து பாத்தீங்கன்னா புதனுக்கு அப்புறம் கேது திசைன்னு ஒண்ணு வரும். கேது ஒரு மனிதனுக்கு வந்தா கண்டிப்பா மருத்துவமனைக்கு போயிடுவாங்க. ஒரு சில மருத்துவ செலவுகள், நிறைய வம்பு வழக்கு பிரச்சனை, கொஞ்சம் பண கஷ்டம், வருமான கஷ்டம், ஒரு குழப்பங்கள், தடுமாற்றங்கள், இது மாதிரி நிறைய தடைகளை சேர்ப்பாங்க. ஒரு மனக்குழப்பம் நிறைய இருக்கும். நல்லா படிச்ச குழந்தை படிக்காது. யாருக்கெல்லாம் இந்த கேது திசை வருதோ எடுத்து பார்த்துக்கங்க. யாருக்கு லக்கணத்துக்கு கேது கெட்டு போயிருந்தாரோ அப்ப பாருங்க, பெற்றோருக்கோ குடும்பத்திலே நிறைய இழப்புகள், ஏமாற்றம், தடை, தாமதம் எல்லாமே நீங்க பார்க்கக்கூடிய அமைப்பு வந்துடும். அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர தசை ஒரு சில பேருக்கு சூப்பரான யோகத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். லாபம் வருமானம் நல்லா இருக்கும். வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, வண்டி வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, உல்லாச பயணம் பண்ணுவீங்க, நிறைய சொத்துக்கள் வரக்கூடிய அமைப்பு, லாபத்தை வரக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். யாரு? சுக்கிர பகவான் உங்க லக்னத்துல நல்லா இருந்தா சுக்கிர தசை யோகத்தை கொடுக்கும். இதே சரியில்லைன்னா சுக்கிர டோட்டலா குடும்பத்துல ஆடு மாடு வண்டி வாகன செலவு, விரைய செலவு, பிரச்சனை எல்லாமே சந்திக்கக்கூடிய அமைப்பு வந்துடும். ஆனா காசு பணம் எப்படி வருமானம் வந்துகிட்டே இருக்கும். யாருக்கு? இந்த சுக்கிர தசை வரும்பொழுது. அப்பதான் லாட்ரி யோகம், திடீர் யோகம் இதெல்லாம் நம்ம முயற்சி பண்ணணும். அடுத்து சூரிய தசை வரும்போது ஒரு பெரிய லெவலுக்கு போயிடுவாங்க. கடகராசியில பிறந்தவங்க சூரிய தசை வரும்போது வருமானம், இடம், பூமி, வண்டி, வாகனம், வீடு, அரசாங்கம், அரசு மூலம் அனுகூலம், ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். ஜாதகத்துல சூரியன் நல்லா இருந்தா.
இதான் திசா புத்தியுடைய நிலவரம். பொதுவாக ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்போதுமே எப்படி உள்ளவங்க புத்திசாலி குணம் கொண்ட நபராக இருப்பாங்க. வாழ்த்துக்கள், நன்றி.